வணக்கம் தோழர்களே. சித்திரை முழு நிலவு மாநாடு நடந்தது இல்லையா? அந்த மாநாட்டுல டாக்டர் ராமதாஸ் ரைடு விட்டுருக்காருங்க. வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காரு. அத்தனை பேரும் அரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க. ஏய், கூட்டணிய நான் முடிவு பண்ணிப்பேன், முடிஞ்சா வேலை பாரு, எம்எல்ஏ எல்லாம் பார்க்க மாட்டேன், தூக்கி கடல்ல வீசிட்டு போயிட்டே இருப்பேன், வர்றான்டா ஒருத்தன் அப்படின்னு ஒரு சினிமாவுடைய ஃபைனல் காட்சி மாதிரி சும்மா தெறிக்க விட்டுருக்காரு டாக்டர் ராமதாஸ். வேற லெவல் ஸ்பீச்சா இருந்திருக்கு. பயங்கரமா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி கேட்டிருந்திருக்கிறாங்க. கடுமையான கோபத்தோட இங்க நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி, ஒரு பயலும் இல்ல, நான் காட்டுறவன் தான் தலைவன் அப்படின்னு தான் அவருடைய பேச்சு அமைஞ்சிருக்கு. கொஞ்ச நாளாகவே பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் பெரிய தள்ளுமுள்ளாயிட்டே இருக்கு. அது காரணம் சித்தாந்த தெளிவுல இருக்கிற சிக்கல் தான். ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையும் அவரோட இருந்தது அவருடைய அரசியல் அனுபவம் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் திராவிட கட்சிகளோடு போகணும்னு நினைக்கிறாரு. பாஜக கூட இருந்தா நம்ம இருக்கிற செல்வாக்கையும் இழந்துருவோம் அப்படின்னு அச்சப்படுறாரு. வாழ்ற காலத்திலே நம்முடைய கட்சி தனிமைப்படுத்தப்படும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா இந்த பக்கம் அன்புமணி ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, தேசியத்துல ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியான பாஜக கூட நாம ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நாம நாளைக்கு தேர்தலில் கூட நின்று வெற்றி வாய்ப்பை உறுதி செஞ்சுட்டோம்னா நாளைக்கு நம்ம ஒரு மாநிலங்களவை எம்பியா தேர்ந்தெடுக்கப்படலாம், அமைச்சர்கள்ல ஒரு இது இணை அமைச்சரா ஒரு ஒரு போஸ்டிங் போகலாம் அப்படின்ற கணக்கு இவருக்கு இருக்கு. இதெல்லாம் தாண்டி சிபிஐ வந்து வழக்கு வச்சிருக்கு இவர் மேல. அது என்ன வழக்கு அப்படின்னா, இவர் அமைச்சராக, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போது பல மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி அளித்தது குறித்து, தொடங்குறதுக்கு அனுமதி அளித்தது குறித்து இவர் மேல ஒரு வழக்கு இருக்கு. பணம் வாங்கிட்டு கொடுத்துட்டாருன்னா அது சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. சோ நாம இந்த பக்கம் இருக்கிறதா சேஃபரு, இல்ல நம்மள அடக்கணும்னா இடி அனுப்பிடுவானுங்க, அப்படி இல்லைன்னா இந்த கேஸை பயங்கரமா ஆக்கி நம்மளை முடிச்சு விட்டுருவானுங்கன்ற அச்சமும் அன்புமணி ராமதாஸ்க்கு இருக்கு. சோ இந்த பிரச்சனையோடு ராமதாஸ் அவர்களுடைய பேரன் தலைமை பொறுப்புக்கு இளைஞர் அமைப்புக்கு வர்றாருன்றது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கி இருக்கு. எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காரு கடைசி காலத்துல அப்படின்னு கோவப்பட்டு மாநில குழு கூட்டத்திலேயே ரெண்டு பேரும் கடுமையா மோதிக்கிட்டதை பார்த்தோம், மைக்க தூக்கி எரிஞ்சதை பார்த்தோம். பனையூர்ல தனி அலுவலகத்தை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஆஹ் அன்புமணி பேசினதெல்லாம் பார்த்தோம். இதுக்கெல்லாம் அப்புறம் திடீர்னு அமித்ஷா வர்ற அன்னைக்கு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு ராமதாஸ். அமித்ஷா வந்து கூட்டணிகளோடு சேர்ந்து மேடையில நின்னு என்டிஏ கூட்டணியை அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்த அன்னைக்கு அமித்ஷா வந்த பிறகு அன்னைக்கு காலையில இந்த கட்சிக்கு நான் தான் தலைவன், அன்புமணி ராமதாஸ் தலைவன் இல்லை என்று ஒரே போடு போட்டாரு டாக்டர் ராமதாஸ். அப்ப டாக்டர் ராமதாஸ் போட்ட போடுல பயங்கரமான கலைபரமாய் போச்சு. கட்சிக்குள்ள பயங்கரமா ரெண்டு அணியா நின்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் கொஞ்சம் பேர் இவர் கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணி பயங்கரமான சண்டை ஓடிட்டு இருந்தது. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியினுடைய பிரஸ் மீட் அப்படின்னு போட்டுட்டு மத்தியானத்துக்கு மேல அதை பாஜகவுடைய பிரஸ் மீட்டா மாத்தி, சாயந்தரம் எடப்பாடியார் போன பிறகு அதை திரும்ப என்டிஏ கூட்டணியுடைய பிரஸ் மீட்டா மாத்தி பயங்கர குளறுபடிகள் நடந்தது. அதுக்கு பெரிய காரணமாகவும் டாக்டர் ராமதாஸ் இருந்தார் அப்படின்னு பாக்குறோம். தேர்தல் காலத்துல நம்முடைய பலத்தை நிரூபிச்சாதான் கூட்டணி கட்சிகளோடு பேரம் பேசும்போது படியும். நான் என் பலம் என்ன அப்படின்னு நான் நிரூபிச்சா மட்டும்தான் கூட்டணி கட்சிகளோடு பேசுகிற போது நாலு சீட் சேர்த்து வாங்க முடியும். இல்லைன்னா நம்ம பலமற்றவர்களா நினைச்சுக்கிட்டு நமக்கு பெரிய மரியாதை கூட்டணியில எந்த கூட்டணிக்கு போனாலும் இருக்காதுன்னு தெரிஞ்சிச்சு. அதனாலதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை நிலவு இளைஞர் ஒரு மாநாடை நடத்தலாம் அப்படின்னு நடத்துறாங்க. ஏன் பன்னெண்டு வருஷம் ஆச்சுன்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே போல ஒரு மாநாடை கூட்டி பெரிய அளவுல ஈசிஆர்ல ஒரு கடுமையான வன்முறை செய்து நிறைய தலித்துகளினுடைய குடிசைகள் எரிக்கப்பட்டு மரங்கள்லாம் வெட்டி வீசப்பட்டு ஒரு வன்முறை வெறியாட்டம் ஜெயலலிதா அவர்கள் வச்சு வெளுத்து விட்டாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்கோம், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் அதெல்லாம். அதுக்கப்புறம் இப்பதான் ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுக்கு முன்னாடி பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து எப்படி வரணும் போகணும் அப்படின்லாம் காவல்துறையும் சொல்லிருந்துச்சா. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களும் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் திரட்டி இன்னைக்கு ஒரு மாநாடு நடந்திருக்கு. ஹைலைட் என்ன அப்படின்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசினதுதான். ஏன்னா எல்லாரும் பேசுனாங்க, நாங்கெல்லாம் அப்படி வன்னியர் குலத்தை வாழ வச்சதே நாங்க தான் அப்படின்லாம் அன்புமணி பேசினாரு. நாம தான் எல்லாருக்கும் ஓட்டா ஓட்டு வங்கியா இருக்கோம், நமக்கு யாரும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, நம்ம போராட்டம் பண்ணணும் எல்லாம் பேசுனதெல்லாம் ஓகே. ஆனா ராமதாஸ் கடைசியில வச்சு செஞ்சிருக்காருங்க, வச்சு செஞ்சிருக்கிறார், வேற லெவல் அடி. எனக்கு அவருடைய பேச்சை கேட்கும் போதேவும் உழைச்ச மனுஷன் இல்லையா, அவர் களத்துல இறங்கி உழைச்சவருங்க. ஒரு பெரிய முற்போக்கு அணியோடு தான் இந்த கட்சியை ஆரம்பிக்கப்பட்டது. மிகப்பெரிய முற்போக்காளர்கள் சேர்ந்துதான் ராமதாஸ் அவர்களோடு இணைந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நேர்மையா அதுக்கான நெறிமுறைகளோட போய் கடைசியில சாதி கட்சியா வந்து சுருங்கி காணாமலே போய் போச்சு. அதுக்கப்புறம் வாரிசுகள்னு வந்து அதுவும் முடிச்சு விட்டாங்க. இப்படி பல சிக்கல்கள்ல அதை மாட்டிருச்சு. அந்த தொடக்கத்துல அது ஒரு சுயமரியாதை கட்சியா தான் தன்னை வளர்த்துக்கிட்டாங்கன்னு பாக்குறோம். தெரு தெருவா கிராமம் கிராமமா அலைஞ்சுதான் இந்த கட்சியை டாக்டர் ராமதாஸ் உருவாக்குனார். அதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. நமக்கு அவர் கூட கருத்தியலான் முரண்பாடு உண்டு என்றாலும் தெரு தெருவா கிராமம் கிராமமா அலைஞ்சு தவிச்சு மக்களை ஒருங்கிணைத்து தான் அவர் இந்த கட்சியை உருவாக்குனதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னைக்கு அடிச்ச அடியும் அதை வச்சுதான் அடிப்படையில நொறுக்கி விட்டுருக்காரு டாக்டர் ராமதாஸ். அவர் சொல்லியிருக்காருங்க, ஒரு தொகுதிக்கு சிங்கிள் தொகுதிக்கு ரெண்டாயிரம் இளைஞர்கள், இளைஞர்களும் இளம் பெண்களும் ரெண்டாயிரம் பேர் திரண்டு வாங்க, ஐம்பது தொகுதியை அடிச்சு தூக்குவோம். நீங்க ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேர் சேர்க்க முடியாது. இந்த ரெண்டாயிரம் பேர் சேர்த்தா கூட நாம ஐம்பது தொகுதியை அடிச்சு தூக்கலாம். ஆனா இங்க எதுவுமே இல்லையே, ஒண்ணுமே நடக்கலையா. அவர் சொல்றாருங்க, பல பேர் ஏமாத்தி திரிறீங்க, உழைக்காம ஊரை சுத்திக்கிட்டு அப்படியே தங்களை தாங்களே அடையாளம் காமிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனாலதான் தோத்து போய் நிக்கிறோம். இங்க பாரு, நம்ம தனிச்சு நின்னோங்க, யானை சின்னத்துல தனிச்சு நின்னோம். யானை சின்னத்துல தனிச்சு நிக்கும் போது நாலு சீட்டு ஜெயிச்ச கட்சி நம்ம கட்சி. இன்னைக்கு கூட்டணியா நின்னே அஞ்சு அஞ்சு இடத்த தான் ஜெயிக்க முடியுது. எந்த இடத்துல நம்ம இருக்கோம்னு பாத்தீங்களா? கூட்டணியா நின்னு அஞ்சு இடம் தான் ஜெயிக்க முடியும்னா நம்ம பலம் எங்கே அப்படின்னு கேக்குறாங்க. நியாயம் தானேங்க? தனிச்சு நின்னு அந்த அடி அடிச்சவங்க இப்ப ஏன் கூட்டணியா நின்னு அடிக்கிறாங்கன்னா கொள்கையில தெளிவு இல்லாம போயிடுச்சு. அன்புமணி ராமதாஸ் அவருடைய பேராசை கட்சியை ஒண்ணும் இல்லாம காலி பண்ணிருச்சு. சொந்த கட்சி ஆளுங்களுக்கே பெருசா நன்மை கிடைக்காத போது மக்கள், தன்னுடைய சொந்த இன மக்கள், சொந்த சாதி மக்கள் அவங்கள புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இந்த ரிசல்ட்டின்க்கு உள்ள இருக்கிற அரசியல். அதை அவரே சொல்றாரு, ஏன் சொந்தக்காரங்களே போடலையா, சொந்த சாதிக்காரனே ஓட்டு போடல, யோசி, நியாயம் தானே? இதைத்தானே நாங்களும் சொன்னோம். சொந்த சாதிக்காரன் உங்களை புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கான், ஏன்னா உங்க கட்சியால அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை என்று அவன் நம்புறான். அதனால சொந்த கட்சிக்காரன் சொந்த சாதிக்காரன் உங்களை புறக்கணிக்கிறான். அப்படி இல்லைன்னா உங்க சாதி அடர்த்தியா இருக்கிற இடத்துல கூட உங்களால ஜெயிக்க முடியலன்னா கேள்வி வரும்ல. இன்னைக்கு அதை உணர்ந்து பேசியிருக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். அவரே சொல்லிருக்காரே, நான் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமங்கள்ல என் கால் படாத இடம் இல்லடா, தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமம் தெரு தெருவா நடந்திருக்கேன், கால் படாத இடம் இல்ல, அப்படி உழைச்சிருக்கேன். ஐம்பது வருஷம் கட்சிக்காக நான் உழைச்சவன். ஆனா நீங்க என்னடா பண்றீங்க, உழைக்கவே இல்லையே, சும்மா நின்னு படம்ல காட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, ஏங்க ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஒரு கட்சிக்கான வேலை, ஒரு திட்டமிடல், ஒரு எதிர்கால திட்டமிடல் எதுவுமே இல்லாம போச்சே. டாக்டர் ராமதாஸ் நல்லா இருக்கிற காலத்திலேயாவது கொஞ்சம் தெளிவா அறிக்கையாவது வரும், இப்ப அதுவும் இல்லையே. அதுல கடுப்பாயிட்டாரு போல இருக்கு. இங்க பார், இனிமேல் எம்எல்ஏ கிம்எல்ஏ எல்லாம் பார்க்க மாட்டேன், வேலை செய்யாத பேர்ல தூக்கி கடல்ல வீசிடுவேன்றார். மனுஷன் ரொம்ப காண்டாயிட்டாரு போல இருக்கு. வேலை செய்யலன்னு வச்சுக்க, நீ எம்எல்ஏ நீ மாவட்டம் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், தூக்கி கடாசிடுவேன். அதுல அவர் சொல்றாரு, ஏ கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ, நீ என்ன வேலை செய்யற, நீ எப்படி ஓபி அடிக்கிறன்றதெல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன், கணக்கு எடுத்துட்டு இருக்கேன். நீ எம்எல்ஏ ஆகணுமா, இன்னையில இருந்து வேலையை ஆரம்பி. எம்பி ஆகணுமா, இன்னையில இருந்து வேலையை ஆரம்பி. நான் கணக்கு எடுத்துக்கிட்டே இருப்பேன், உன்னை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நீ வேலையை ஆரம்பி, நீ வேலை செய்யறனா உனக்கு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நியாயம்தான், எந்த கட்சியும் அப்படித்தானே. சும்மா ஓபி அடிச்சு ஃபேஸ்புக்ல படம் போட்டு நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு உருட்டுறவங்களை வச்செல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நேர்மையா களத்துல நின்று உழைக்கிறவனால மட்டும்தான் ஒரு கட்சி வளர முடியும். வெறும் படம் காமிச்சு ஒரு புகைப்படத்தின் மூலமா நான் பயங்கரமான வேலை பாக்குறேன் அப்படின்னு இட்டு கட்டி உள்ள போறவன்லாம் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. அதான் அவரும் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் ரொம்ப கடுமையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டணி கீட்டணில அவனும் பேசக்கூடாது. அது என்ன உனக்கு கவலை, நீ வேலையை பாரு, கட்சியை வளர்க்க பாரு, வேலையை பாரு, களத்துல நில்லு, உன் தொகுதியை தக்க வச்சுக்க பாரு. இந்த கூட்டணி கீட்டணிலாம் அவனும் பேசாத, அதை நான் பார்த்துப்பேன்.
அப்ப என்ன அர்த்தம்? அன்புமணி, கூட்டணி எல்லாம் நீ பேசக்கூடாதுப்பா தம்பி, நான் தான் பேசுவேன், நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி, முடிவெடுக்கிறவன் அப்படின்னு ஒரு போர்டு போட்டாருங்க. நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் பேசுவேன், என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னாரு. எல்லா கூட்டமும் பதறி போச்சு. ஐயோ பெருசு என்னடா அவர் பாட்டுக்கு அடிச்சு தள்ளுறாரு, கூட்டணியை பத்தி நான் தாண்டா பேசுவேன்ட்டாரு, நம்ம என்னமோ கல அப்படியே கனவு கலர் கலரா கண்டுகிட்டு மோடியை பத்தி அப்படியே பெருசா பேசிக்கிட்டு அவர் அறுத்து தள்ளிட்டாருன்னு சொல்லிட்டுறோம். இந்த பக்கம் பெருசு என்னடானா டப்புன்னு அடிச்சு நான் பாத்துக்கிறேன் ஜோலியை பாருன்ட்டாரே அப்படின்னு கதறிட்டு இருக்க ஒரு கூட்டம். உங்க நாளை எண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்க நாட்கள் எண்ணப்படுகிறது. களத்துல நின்னு, மாவட்டத்துல நின்னு, ஊருக்குள்ள நின்னு, கள நீ வந்து கிளையில நின்னு வேலை செய்யலைன்னா தூக்கி எறிவேன். இவன் அவன்லாம் பார்க்க மாட்டேன். இனி வேலை செய்யறவன் தான் கட்சி, வேலை செய்யறவன் தான் எம்எல்ஏ, வேலை செய்யறவன் தான் எம்பி, ஓடிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. வருவான்டா ஒருத்தன், ஒருத்தன் வருவான். சினிமா மாதிரி இல்ல இருக்கு. ஆமா, யாரா இருக்குங்க அந்த ஒருத்தன்? ஒருத்தன் வருவான். இந்த சினிமாவுல சிக்கலான சீன்ல சம்மந்தமே இல்லாம ஒருத்தன் வந்து காப்பாத்துவான் பாருங்க. ஊர் உலகத்தை அப்படிலாம் யாரும் வந்து காப்பாத்த முடியாதுங்க. நம்ம ஊருக்கு நம்ம தான் நின்று அடிச்சு ஆடணும், நம்ம தான் சண்டையிடணும், நம்ம சண்டை போட்டு தான் ஜெயிக்கணும். யாரெல்லாம் ஒரு ஹீரோலாம் வந்து காப்பாத்த மாட்டான். ஆனா பாவம் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, ஒருத்தன் வருவான்டா, அவனை நானே கொண்டு வருவேன்டா, அவனை ராமதாஸை நியமிப்பான்டா, அன்னைக்கு தெரியும் இருக்காரு. ஆக ஏதோ ஒரு குட்நட்டு பெருசு உள்ள வச்சிருக்காரு போல இருக்கு டாக்டர் ராமதாஸ். யாரோ ஒருத்தரை செட் பண்ண போறாருன்னு மட்டும் தெரியுது. ஆனா அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டியா இருப்பாருன்னு கூட நமக்கு புரியுது. என்னமோ ஒண்ணு நடக்க போகுதுங்க. பெருசு ரொம்ப கிளியர் கட்டா அவருடைய பேச்சு தெளிவா இருக்கு. வேலை செய்யாதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவேன், எம்எல்ஏன்னு கூட பார்க்க மாட்டேன், தூக்கி கடாசிடுவேன். நீ இங்க எம்எல்ஏ சீட்டு கேட்கறதா இருந்தா களத்துல வேலை செய்யறவனா இருக்கணும், இல்லைன்னா தூக்கி கடல்ல போட்டுருவேன். இதெல்லாம் டிசைட் பண்றதுக்கு ஒருத்தன் வருவான், அவனை நானே நியமிப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு கணக்கு வழக்கு இருக்குங்க. டாக்டர் ராமதாஸ் யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு. கூட்டணியும் பெரியவர் முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அதான் தெளிவா தெம்பா பேசுறாரு. டேய், அடுத்த மாசத்துல இருந்து எனக்கு எண்பத்தேழு வயசு, வயசாயிடுச்சு, கிழவனாயிட்டாரு, என்னை ஏமாத்திடலான்னு பார்த்தேன்னு வச்சுக்க, அதெல்லாம் வேற இடத்த வச்சுக்கன்னு இருக்காருங்க. எனக்கு என்ன தெரியுங்களா, எண்பத்தி ஏழு வயசுல நின்னுகிட்டு இந்த அடி அடிக்கிற பெருசுங்கெல்லாம் பெரிய ஆளுங்கங்க. ஏங்க அம்பிட்டு உழைச்சிருக்காரு. தனிப்பட்ட முறையில நமக்கு என்ன அவர் எதிரியா? கொள்கை சார்ந்து நம்ம அவரை எதுக்குறோம், நம்ம சண்டை போடுறோம் எல்லாமே. ஆனா அந்த அவர் உழைச்ச உழைப்ப யாரும் இல்லைன்னு மாட்டாங்க. நம்ம அதை படிச்சிருக்கோம், அவரோட வேலை செஞ்ச ஆட்கள் கே பேசி நம்ம கேட்டிருக்கோம். இன்னும் சொல்ல போனா அவங்க இயக்கத்துல தொடக்க காலத்துல இருந்தவங்க கேட்டிருக்கோம். அவரோட நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் வேலை செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியாது. வேலையும் செஞ்சாரு, நிறைய வேலையும் செஞ்சாரு. அதெல்லாம் தாண்டி வயசாகி போச்சு, ஆனா வச்சு அடிச்சுட்டு இருக்காரு. இந்த மாநாட்டுல பெருசா தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும்னு நினைச்ச அன்புமணி ராமதாஸுக்கு இடியை இறக்கி விட்டாரு ராமதாஸ். வேற லெவல்ல இடியை இறக்கிட்டு, ஓரமா நெல்லு தம்பி, நான் தான் இங்க தலை அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு. சந்தோஷம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆக மொத்தம் மாநாட்டுல அத்தனை பேருக்கு இடி இறங்கியிருக்கு.